உலகெங்கும் உள்ள IBN பக்தி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க வித்யா கார்த்திக். இந்த எபிசோட்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா தமிழ் மாத பலன்கள் பார்க்க போறோம். இப்போ மட்டும் இல்லை, தொடர்ந்து வரக்கூடிய நாட்கள் எல்லாமே தமிழ் மாத ராசி பலன் உங்களுக்காக கொடுப்பதற்கு நான் தயாரா இருக்கேன். மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வருவதற்கான அழைப்பு மணியாக அது இருக்கும். சரி வாங்க பார்க்கலாம். இப்போ ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படி எல்லாம் இருக்க போகுது, கிரகங்கள் என்னெல்லாம் பண்ண போகுது, எஸ்பெஷலி இந்த கார்த்திகை மாதம் என்னவெல்லாம் எதிர்பார்க்கலாம். தொடர்ந்து ராசி பலன்கள் பார்த்துட்டே வரோம். இந்த மாதம் இப்படி இருக்கும் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும். அந்த வரிசையில இப்ப பார்க்கக்கூடிய ராசி என்னவென்றால், நான் சுயம்பு, நானாதான் வந்தேன், எனக்கு யாரும் கிடையாது, எங்களுக்கு வேறு கிளைகள் கிடையாது என்று சொல்லிட்டு இருக்கக்கூடிய, தன்னுடைய முயற்சியால் தானாக எழுந்து விஸ்வரூப வெற்றி பார்த்து கொண்டிருக்கக்கூடிய, பார்க்க துடிக்கிற தனுசு ராசி நேயர்களுக்கு. ஸோ தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த ஒரு மாத காலம் நவம்பர் மாதம் 16, 17 தேதியில ஆரம்பிச்சு டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் எப்படிலாம் இருக்க போகுது, கிரகங்கள் என்னவெல்லாம் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, முதல்ல ஒரு பிளான்டரி பொசிஷன் சொல்றேன், ஒரு கிளாரிட்டி கொடுத்தலாம். ஏன்னா தனுசு ராசிக்காரர்களுக்கு எப்பவுமே டேட்டா கொடுத்துடணும் கையில, இதெல்லாம் இதெல்லாம் இருக்கு, இதெல்லாம் பாத்துக்கப்பா அப்படின்னா ஓகே ப்ரொசீட் அப்படின்ட்டு போயிடுவாங்க. அதனால நான் ஒரு டேட்டாவை கொடுத்துட்றேன். இப்போதைக்கு ராசிநாதன் வந்து 8ஆம் இடத்துல இருந்தாரு. ஐயோ 8ல இருக்காரே இருக்காரேன்ற மாதிரிலாம் இருந்துச்சு. அப்படியே திரும்ப என்ன பண்றாரு, ஐயோ என் பிள்ளைங்க பாவம் நான் பார்க்காம இருக்க முடியாது, திரும்ப சுயங்க என்ன பண்ண போறாரு, 7ஆம் இடத்திற்கு அதிச்சாரமா வந்த குரு அப்படியே திரும்ப வக்கரமாயி 7ஆம் இடத்தை நோக்கி நகரப் போகிறார். ஓகே, நகர்ந்து என்ன பண்ணுவாரு, உங்க வீட்டை அவரே பார்க்க போறாரு. திரும்ப எகெயின் சமசப்தம பார்வையாக தனுசு ராசிக்காரர்களை ராசிநாதன் பார்க்கிறார். ஆனா கொஞ்சம் வக்ரமாகி பார்க்கிறார். சரி ஓகே, இது ஒண்ணு. உலகத்துக்கே நல்லது தரேன்னு சொல்லக்கூடிய மிஸ்டர் செவ்வாய், சுக்கிரன் இவங்கெல்லாம் அப்படியே வந்து உங்களுடைய கட்டத்தில் அமர்ந்து நாங்களும் வரோம்ப்பா தனுசு ராசிக்கு, நீங்க மட்டும் வலிச்சு வாங்கிட்டா எப்படி, நாங்களும் வாங்கிக்கிறோம் அப்படின்ற மாதிரி அந்த பிளான்ட்டும் வந்து உட்கார போகுது. புதன் கொஞ்சம் வக்ரகதியில் முன்னும் பின்னுமாக 2-3 ராசிகளுக்கு அப்படியே பெயர்ந்து வரக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. அஸ் யூஷுவல் காலபுருஷனுடைய 11ஆம் வீடான, அதாவது உங்களுடைய 4ஆம் வீடான இடத்தில், உங்களுடைய 3ஆம் வீடான இடத்தில் ராகுவும் அமர்ந்து, இந்த பக்கம் அப்படியே 9இல் கேதுவும் அமர்ந்து தன்னுடைய செய்கைகளை எப்பொழுதும் போல செவ்வனை செய்ய போறாங்க. ஓகே, இந்த மாதிரியான ஒரு அமைப்புல தான் இந்த மாதம் தொடங்குகிறது. சூரியன் உங்களுடைய 12ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். சோ தனுசு ராசிக்காரர்களுக்கு பாக்கியத்தை அள்ளி தரக்கூடிய மிஸ்டர் சூரியன், 9ஆம் வீட்டு அதிபதியாக வரக்கூடிய மிஸ்டர் சூரியன் 12இல் மறைதல் ரைட்டா தப்பா அப்படின்னா பாப்போம் வாங்க, நம்ம தான் அனலைஸ் பண்ண போறோம்ல, ஒவ்வொன்னா பார்ப்போம். சூரியன் 12ஆம் இடத்துல மறையிறது ஒரு விதமான நெகட்டிவை கொடுத்தாலும் 11ஆம் வீட்டு அதிபதியோடு சேர்ந்து இருக்காரு அப்படின்றது ஒரு விதமான பாசிட்டிவை கொடுக்கும். ஓகே, அப்ப நிறைய பேருக்கு தந்தையின் சொத்துக்கள் பத்தியான ஒரு பேச்சுவார்த்தை எழும். தந்தைக்கு கொஞ்சம் மருத்துவ செலவு, தந்தைக்கு கொஞ்சம் சுகஸ்தானத்துல பிரச்சனை வர்றதுன்ற மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்.
அதே மாதிரி 12ஆம் இடத்துல சூரியன் வந்து அமரும் போது கொஞ்சம் தூக்கத்துல டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். மருத்துவம் சார்ந்த சில செலவுகள் வந்து அதன் மூலமாக ஒரு மாதிரி தூங்க முடியாத நிலைமைகளை எட்டி பார்க்க வைக்கும். ஓகே, வியாபாரத்துல நம்ம போட்ட முயற்சி கரெக்டான ஒரு விஷயம் ஃபுல்ஃபில் ஆயிருக்கா இல்லையான்ற மாதிரி இல்லாம எக்ஸ்பெக்ட் பண்ணது ஒண்ணு நடக்கிறது ஒன்னாக நடந்து சில நேரங்களில் சங்கடப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. கூட்டி கழிச்சு பார்த்தா தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் எப்படி இருக்க போகிறது என்று பார்த்தோமே ஆனால், கொஞ்சம் எக்ஸ்பெக்ட் பண்ணது ஒரு 5000 ரூபாயா இருந்தா நடக்கிறது ஒரு 2000 ரூபாயா இருக்க போகுது. வேலை பழு கொஞ்சம் அதிகரிக்க போகுது. நிறைய பேருக்கு வந்து சொந்த காரர்களுடைய இல்ல சொந்த பிசினஸ் பண்ணக்கூடிய விஷயத்துல ஏதோ ஒரு சின்ன அன்எக்ஸ்பெக்டடான விஷயங்கள் நடக்க போகுது. நிறைய நம்பிக்கைகள் வைத்த இடத்தில் கொஞ்சம் அது சரிவர நடக்காத ஒரு தன்மை கிடைக்க போகுது. ஏன்னா ஆல்ரெடி ராசிநாதன் கொஞ்சம் வக்ரமா இருக்கும்போது நம்மளுடைய மனசுலயே அந்த மாதிரியான தன்மை வரும். ஏன்னா உங்க மேல தப்பு இல்ல, எல்லா தப்பும் ராகு மேலதான், சரியா? அதனால நீங்க படியெல்லாம் ஏத்துக்கூடாது. தனுசு ராசிக்காரங்களாம் நல்லவங்க தான். 3ஆம் இடத்துல உட்காந்து மிஸ்டர் ராகு முயற்சியெல்லாம் பிரம்மாண்டமா பண்ணுவேன், போனா எமிரேட்ஸ் பிளேட்ஸ் தான் வச்சா இந்த மாதிரி மண்டபத்துலாம் கல்யாணம்னு அவர் பண்ற டார்ச்சர்னாலதான் பெருசா பிளான் போட்டு அதுல அப்படியே லைட்டா மாட்டிக்கிற மாதிரியான சூழலை இந்த தடவை குரு உண்டாக்கி கொடுப்பதற்கான வாய்ப்பை அமைத்து கொடுக்கிறார். அதனால கொஞ்சம் பிளானிங்ல கவனமாக இருங்கள். திட்டமிடல் எப்பயுமே ரொம்ப பெருசா வேணாம். ஏன்னா அங்கிருந்து வக்கர குரு வேற பாக்குறாரு அப்படின்ற போது ஒருவேளை உங்க ஜாதகத்துல குரு வக்ரமாயிருக்காரு, இல்ல உங்களோட சனி வக்ரமாயிருக்காருன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, எஸ்கேப் ஆயிப்பீங்க. ஒருவேளை அப்படி ஆகல, நார்மலா தான் இருக்குன்ற பட்சத்துல எதிர்பார்த்த விஷயத்தை விட கொஞ்சம் கம்மியா இருக்க போது, அது எது எதிர்பார்த்தவங்களோ அது உங்களுக்கு தகுந்தது தானே, அது உங்களுடைய மனம் சார்ந்த விஷயம். நீங்க எதை எதிர்பார்க்குறீங்களோ அது தனுசு ராசி பிள்ளைங்க ஒரு 3 சாக்லேட் வேணா 2 தான் கிடைக்க போகுது, ஒரு 10,000 ரூபா வேணா ஒரு 5,000 ரூபா தான் கிடைக்க போகுது. அந்த மாதிரி நீங்க எதை எதிர்பார்த்தீங்களோ அந்த எதிர்பார்ப்பு அதோட ஒரு அரை மடங்கு கம்மியாகத்தான் வருவதற்கான வாய்ப்பை இந்த தடவை பிரபஞ்சம் உருவாக்கி கொடுக்க போகுது. யாருக்கு? தனுசு ராசி நேயர்களுக்கு. ஓகே, தூக்கத்துல ஒரு சின்ன டிஸ்டர்பன்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்பாவுக்கு கொஞ்சம் உடல்நிலை சார்ந்த பிரச்சனையை கிரியேட் பண்ணலாம். அப்பாவுக்கு கொஞ்சம் உடம்பு முடியாம போறது, அப்பாவுக்கு கொஞ்சம் கோல்டு ஃபீவரா இருக்கிறது, தலைவலியா இருக்கிறது, சைனஸா இருக்கிறது, சளி பிடிச்சிருக்கிறது, இந்த மாதிரி அப்பா சார்ந்த சில விஷயங்கள் இயங்க போகுது. 4ஆம் இடத்து அதிபதியான மிஸ்டர் சனி வக்ரமான நிலைமையெல்லாம் மாறி வக்ர நிவர்த்தியில் இருக்கும்போது எகெயின் கொஞ்சம் அம்மாவுடைய உடல்நிலையும் உங்களுடைய சுகஸ்தானத்திலையும் கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டிய சூழலாகத்தான் இருக்கிறது. ஓகே, 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய உடைமை, வண்டி, வாகனம் இந்த மாதிரி இடத்துல உங்களுடைய தசா புத்திகள் நல்லா இருக்கிற பட்சத்துல நிறைய தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் நல்ல மாசமா இருக்கு, மார்கழி வரத்துக்குள்ள முடிச்சிடணுன்ற மாதிரி சில பேருக்கு வீடு மாறுதல், வண்டி மாறுதல், இதெல்லாம் நடக்கும். அநேகமா சனியெல்லாம் யூஸ்டு பொருள் அப்படின்ற போது செகண்ட் சம்பந்தப்பட்ட விஷயம், இல்ல ரொம்ப நாளா முடிக்காம வச்சுட்டு இருந்து முடிக்கக்கூடிய விஷயங்கள், கட்டாம இருக்கிற வீட்டை கட்டுறது, இழுத்து கட்டுறது, இத்தனை நாள் அப்படியே நின்று போன ஒர்க்கெல்லாம் டக்கு டக்குன்னு முடியறது, ஏதாவது வீடு பார்க்க போனா ரெண்டாவது வீடை போய் வாங்கலாமான்ற மாதிரி யோசிக்க வைக்கிறது, சில இடத்தை வாங்குவது, டாக்குமெண்ட்ல கொஞ்சம் அப்படியே இழுத்துட்டு இருந்த டக்கு டக்குன்னு முடியறது, வீடு சார்ந்த சில பராமரிப்பு செலவுகளை வைத்தல், வீட்டுக்கு சில சோஃபா வாங்கி போறது, வீட்டுக்கு சில கட்டில் வாங்குறது, வீட்டுக்கு சில ஐட்டம் வாங்குறதுன்ற மாதிரி கொஞ்சம் சனிக்காரகத்துவம் இந்த தடவை கொஞ்சம் அதிகமாக இயங்குவதற்கான வாய்ப்பு கண்டிப்பாக தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்கு. ஏன்னா பெரிய கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய வருடக்கோள்கள் வக்ரகதியில இருக்கும்போது கொஞ்சம் இம்பாக்ட் அது நிறைய பண்ணும். மற்றதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ வந்துட்டு போகுன்ற அடிப்படையில சனி வக்ர நிவர்த்தி ஆயிட்டாருனால ஒன்றும் பெருசா கவலைப்பட வேணாம். பட் ஸ்டில் இது ஒரு மாதிரியான தன்மையை உங்களுக்கு கொடுக்கும். ஸோ செலவுகள் அதிகரிக்கக்கூடிய மாதமாக இருக்கிறது. ஓகே, அதே சமயம் நிறைய தனுசு ராசிக்காரர்களுக்கு குருவுடைய என்னதான் வக்ரமா இருந்தாலும் அவருடைய குரு பார்வை இருக்கு, அது 3ஆம் இடத்திற்கும் இருக்கு, 5ஆம் இடத்திற்கும் இருக்குன்ற போது நிறைய இறையருள் மூலமாக உங்களுடைய கர்மா கிளென்ஸ் ஆக போகுது. ஏன்னா காலபுருஷனுடைய 12ஆம் இடம் மோட்சஸ்தானம் தான். அந்த இடத்துக்கு இது வரைக்கும் இருந்த குரு பார்வை மாறி 11ஆம் இடமான அபிலாஷையை பூர்த்தி செய்யக்கூடிய இடமாகிய அமானுஷ்யங்களை இண்டிகேட் பண்ற இடமாகிய கும்ப வீட்டுக்கு பார்வைப்படுதல் அப்படின்றதே வந்துட்டு நிறைய நல்லவைகள் எல்லாம் உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கும். 3ஆம் இடத்திற்கு வலுப்பெறக்கூடிய தன்மை, 11ஆம் இடத்திற்கு வலுப்பெறக்கூடிய தன்மை ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ நல்ல முயற்சிகள் மூலமாக லாபம் வரும் தான். ஆனால் எக்ஸ்பெக்ட் பண்ண லாபம் ஓரளவுக்கு கம்மியாக வரப்போகுது. ஓகே, நிறைய கம்யூனிகேஷன் ஸ்கில் வரும், நிறைய அலைச்சல் அதிகரிக்கும், கால் முட்டியிலிருந்து கீழே பாதம் வரைக்கும் பெயின் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி இடுப்பு பகுதி கொஞ்சம் வலி கொடுக்கறதுக்கான வாய்ப்பும் இந்த தடவை தனுசு ராசி நேயர்களுக்கு எதிர்பார்க்கலாம். ஓகே, நீங்க படிக்கிற தனுசு ராசிக்காரர்களாக இருந்தாலும் இந்த தடவை சூப்பரா படிப்பீங்க, படிப்புல எதுவும் பிரச்சனை இல்லை. ஆனா அந்த 12வதுல இருந்து காலேஜ் வரைக்கும் படிக்கக்கூடிய ஆட்கள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஓகே, அதுல மட்டும் 1க்கு 2 தடவை நீங்க வந்து நிறைய மனனம் செய்ய வேண்டிய காலமாகத்தான் இருக்கு. 20 வயதுல இருந்து 40 வயதுக்குள் இருக்கிற தனுசு ராசிக்காரர்கள் ஒருவேளை உங்களிடம் குழந்தை இருக்கின்ற பட்சத்துல குழந்தையுடைய உடல்நிலையில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், அம்மாவோட உடல்நிலையில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வீட்டுல விட்டு கொடுத்து போகணும். நிறைய அலைச்சல்கள் நடக்கும். 2 நாளைக்கு ஒரு தடவை, 3 நாளைக்கு ஒரு தடவை வாங்க, ஒர்க் ஃப்ரம் ஹோம்ல வாங்க வாங்கன்னு சொல்லி ஏமாத்தினவங்களா இப்ப தினம் வாங்கன்ற மாதிரிலாம் உங்களை டார்ச்சர் பண்ணலாம். அதனால அந்த மாதிரியான இடங்கள்லாம் கொஞ்சம் வந்து வலுப்பெறக்கூடிய தன்மையாக இருக்கிறது. ஓகே, நீங்க 40 வயதுல இருந்து 60 வயது இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களாக இருந்தால் கண்டிப்பாக அலைச்சல் அதிகரிக்கும். எக்ஸ்பெக்ட் பண்ண விஷயங்கள்ல கொஞ்சம் கம்மியா நடக்க போகுது. எதிர்பார்ப்பு இல்லாம கொஞ்சம் டென்ஷன் ஆக போறீங்க. ஆல்ரெடி திரும்ப செவ்வாயும் வந்து அந்த இடத்துல உட்காந்துருக்கும் போது கொஞ்சம் ஸ்பீடா ஒர்க் பண்ணணும். கோவம், பேச்சுல ஒரு வெறி, பேச்சுல ஒரு ஸ்பீட்னஸ், ஒரு போட்டி மனப்பான்மை, ஒரு மாதிரி தன்னை நிலைநிறுத்தி கொள்ளணும் என்பதற்காக சில விடயங்கள் மேற்கொள்ளுதல், நான் பெரிய ஆளுன்னு காட்டிக்கிறதுக்கு சில விஷயங்கள் பண்றதுன்ற மாதிரி கொஞ்சம் செவ்வாயுடைய ஆளுமைக்குள் இந்த தடவை போறனால கவனம் தேவை. என்னதான் நம்ம பெரிய ஆளா இருந்தாலும் வல்லவனுக்கு வல்லவன் வையகத்துல உண்டு இல்லையா? இதை கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கிட்டாலே போதும். இந்த மாசம் தேவையில்லாம உங்களுடைய சுய நடத்தை மீதான விமர்சனத்தை நீங்கள் தவிர்த்து விடலாம். புரியுதுங்களா? 60 வயது தாண்டிய தனுசு ராசிக்காரர்களுக்கு மரபணு என்று சொல்லக்கூடிய சுகர், பிபி, அதே மாதிரி ரத்தத்துல இருக்கக்கூடிய கொலஸ்ட்ரால், ரத்த அதிகரிப்பு, ரத்த கொதிப்பு அதிகரிப்பு, ஏன்னா செவ்வாயெல்லாம் இது இண்டிகேட் பண்ணுவாரு. ப்ளஸ் சந்திரனோட பொசிஷனுமே ஒரு மாதிரி இருக்கிறனால கண்டிப்பாக இந்த வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. சுகர்ல உடம்பு ரொம்ப பார்த்துக்க வேண்டிய கட்டாயம். அதே மாதிரி கண் சார்ந்த ஏதாவது ஒரு விஷயம், கால் 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய காலபுருஷனுடைய 12ஆம் வீட்டில் சனி அப்படியே இருக்கிறனால கால் சம்பந்தப்பட்டு சுகஸ்தானங்கள் கொஞ்சம் வலியை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அம்மாவுக்கு திடீர்னு ஊசி போடுறது, ஐவி போடுறது, ஏன்னா செவ்வாய் ரத்தம் பார்க்காம விடமாட்டான்றனால உங்களுக்கே திடீர்னு ட்ரிப் ஏத்துறது, ஐவி போட்டுக்கிறது அந்த மாதிரி இருக்கு. எந்த தனுசு ராசிக்காரங்களா இருந்தாலும் உங்களுக்கு ஒரு டிப்பு மட்டும் சொல்றேன், இந்த தடவை முடிஞ்சா ரத்த தானம் பண்ணிட்டு வந்துருங்க. இளம் வயதுல இருக்கக்கூடிய ஒரு 40 வயதுக்குள்ள இருக்கக்கூடிய, ஏன் 45 50 வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்க முடிஞ்ச ஒரு தடவை ரத்த தானம் பண்ணிட்டு வந்துட்டீங்கன்னா அதுவே ஒரு மிகப்பெரிய நிவர்த்தியாக கண்டிப்பாக இந்த மாதம் மலர காத்திருக்கிறது. ஓகே, தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த தடவை எந்த தெய்வத்தின் வழிபாடு தேவை அப்படின்னா ஆஞ்சநேயருடைய வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஆற்றலையும் மாற்றலையும் தரக்கூடிய வழிபாடாக இருக்கும். ஆஞ்சநேயர் கோயில்ல போயிட்டு வெண்ணெய் காப்பு சாத்தி வழிபாடு செய்தல், அதே மாதிரி வெற்றிலை மாலை சாத்தி ஆஞ்சநேயருக்கு வழிபாடு செய்யறதெல்லாம் தனுசு ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய புண்ணியத்தையும் நற்பலனையும் கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய வழிபாடாக கட்டாயமாக மலர காத்திருக்கிறது. ஓகே, தனுசு ராசிக்காரங்க இந்த தடவை என்ன பார்ப்பீங்க? நிறைய குரங்கு பார்ப்பீங்க. பார்த்தீங்கன்னா என்கிட்ட சொல்லுங்க. நிறைய குரங்கு பார்ப்பீங்க, நிறைய அனுமனுடைய பிளெஸ்ஸிங்கை வாங்கிப்பீங்க. இந்த தடவை அது அப்படியே பயங்கரமா ஆக்டிவேட் ஆகுது. எங்கேயாவது போற இடத்துல பாக்குறது, இல்லை ஏதாவது ஒரு வீட்டுல பாக்குறது, இடத்துல பாக்குறது, அது சம்பந்தப்பட்ட ஒரு பொம்மைகள் வாங்குதல்ன்ற மாதிரி இந்த தடவை நிறைய மந்தியோடு கனெக்ட் ஆகிறது. அப்படிலாம் என்ன அர்த்தம்? மந்தமான ஒரு புத்தியெல்லாம் மாறி ஒரு நல்ல நிலைமை வரப்போகிறது. அதே மாதிரி மனம் என்கிற இடத்தில் தேவையில்லாத ரொம்ப அங்க இங்க தாவாத கொஞ்சம் ராகுட்ட கேர்ஃபுல்லா இருக்கணும்ன்றதை இண்டிகேட் பண்ணக்கூடிய தன்மையாகவும் இந்த மந்தி பார்த்தல் என்பது இருக்க போகிறது. ஸோ தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எடுத்து வைக்கக்கூடிய அடியில் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாகத்தான் இந்த கார்த்திகை மாசம் இனிதே மலர தயாராக இருக்கிறது.